தமிழுக்கு முதல் வணக்கம். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா. ஆன்றோர்கள், சான்றோர்கள், பயனர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் உயராய்வு வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். இன்று தினமொரு மாணவர் நிகழ்ச்சியில் நாகப்பட்டினம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் கணிதவியல் 3ஆம் ஆண்டு பயிலும் மாணவி ஆ. அமுதசுரபி அவர்கள் பெண்மையை போற்றுதும் என்ற தலைப்பில் நம்மிடையே உரை நிகழ்த்துகிறார். கேட்டு மகிழுங்கள். இதேபோல் தினமொரு மாணவர் நிகழ்ச்சியில் நீங்களும் பங்கேற்க வேண்டுமா? என்னோடு தொடர்பில் வரலாம். நாம் அனைவரும் தமிழால் இணையலாம். உங்களின் நான் முனைவர் செ. அஜிதா, துறைத் தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். தேடிச் சோறு நிதந்தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிகு உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கிளப்பருவமைதி கொடுங்கூற்று கிரையனவன் மாயும் பல வேடிக்கை மனிதர்களைப் போலே நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ எனும் என் பாரதியின் வரிகளை வணங்கி உரையை துவங்குகிறேன். தலைப்பு பெண்மை போற்றுதும். தமிழையே தாயாக உருவகிக்கும் நம் தமிழ் சமூகத்தில் தடைகளை உடைத்தெறிந்து முன்னகர்வதில் யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல பெண்கள். கல்வி, செல்வம், வீரம் என அனைத்திலும் ஆண்களுக்கு நிகரானவர்கள்தான் பெண்கள். சங்க காலத்தில் பல பெண் புலவர்கள் வாழ்ந்தனர் என்பதிலிருந்தும் ஜான்சி ராணி, ராணி மங்கம்மாள் போன்ற மகளிரின் வீர வாழ்க்கையிலிருந்தும் பெண்கள் எல்லா துறையிலும் சிறந்து விளங்கினர் என்பதை நம்மால் உணர முடியும். ஆனால் காலப்போக்கில் இது மாறியது. பெண்களின் மீதான அடக்குமுறை வளரத் தொடங்கியது. அடுப்பூதும் பெண்ணிற்கோ படிப்பதற்கு என்ற கேள்வி வளர்ந்தது. பெண்கள் அடிமைப்படுத்தப்பட தொடங்கினார்கள். புராதன காலத்தில் பெண்ணிற்கென பெருமை இருந்தது. அதனால்தான் சிந்து, கங்கை, காவேரி, யமுனை போன்று தாய்நாட்டின் நதிகளை எல்லாம் பெண்ணின் பெயர் கொண்டு அழைத்தனர். ஏன் இவ்வளவு வளமிக்க நமது இந்திய நாட்டை கூட ஒரு தாய்நாடு என்றுதானே கூறுவோம். தாயும் ஒரு பெண்தானே என்பதனை உணர்ந்தாலே இங்கு பெண்மை போற்றுதும்.
ஏனென்றால் புலியை கூட முரத்தால் அடித்து விரட்டிய வீர மங்கைகள் வாழ்ந்த எம் தமிழ் சமூகத்தில் இன்னும் கூட பல இடங்களில் பெண்களிடம் வீரம் செறிந்து கொண்டுதான் இருக்கிறது. நம் அரசும் பல சட்ட திட்டங்களை உருவாக்கி பெண்கள் முன்னேற்றத்தில் அக்கறை காட்டி வருகிறது. மாநில அரசும் மத்திய அரசும் பெண்களுக்காக வரதட்சணை எதிர்ப்பு சட்டம், சாரதா சட்டம், சமூக சட்டம், தொழிற்சாலை விதிகள் போன்ற பல சட்டங்களை உருவாக்கி பெண்கள் முன்னேற்றத்தில் அக்கறை காட்டி வருகிறது. ஏன் அரசு துறைகளிலும் பாராளுமன்றத்திலும் பெண்களுக்கான 33% இடஒதுக்கீடும் தரப்பட்டுள்ளது. எனவே அரசோடு சேர்ந்து பொதுமக்களும் பெண்களுக்கு கல்வி, சம உரிமை போன்றவற்றை அளித்து பெண்கள் உரிமையை காப்பாற்ற வேண்டும். ஆணும் பெண்ணும் சமம் என கொள்ள வேண்டும். ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால் தான் இவ்வையம் ஓங்கி தழைக்கும் என்ற பாரதியின் கனவை நனவாக்குவோம். சமுதாயம் எனும் வண்டியின் இரு சக்கரங்கள் ஆணும் பெண்ணும் என்பதனை உணர்வோம். பெண்கள் முன்னேற்றத்தில் யாவரும் பங்கு கொள்வோம். ஒரு காலத்தில் பெண் என்பவள் ஆண்களின் தலையணைக்கு மேலுரைதான் தைப்பவள் என்று ஏளனம் பேசியவர்களின் முகத்திரைகளை எல்லாம் கிழித்தெறிந்து இன்று இராணுவத்தின் துப்பாக்கி முனைகளின் தோட்டாக்களாக நாம் மாறிவிட்டோம். ஆம், அழகிற்காக அவ்வப்போது தோன்றி மறையும் நட்சத்திரங்கள் அல்ல நாம். மழையையும் இடியையும் புயலையும் ஏன் இருளை கூட தாங்கும் தன்மை கொண்ட வானமாக உருவெடுப்போம். எண்ணம் என்ற ஏணியினை கூரையை நோக்கி போட வேண்டாம், வானை முட்டும் அளவிற்கு சிந்திப்போம். பெண்களே, நாம் அழ பிறந்தவர்கள் அல்ல, ஆள பிறந்தவர்கள். இன்னல்களை கண்டு பயந்து ஓட பிறந்தவர்கள் அல்ல, சாதனைகள் புரிய பிறந்தவர்கள், சவால்களை சந்திக்க பிறந்தவர்கள். எனவே கவலைகளை எல்லாம் மனதில் சுமந்து கொண்டிருக்காமல் கடந்து செல். இடர்களை எல்லாம் சந்தர்ப்பங்களாக பயன்படுத்தி கொண்டு நிமிர்ந்து நில். வெற்றி நிச்சயம்.